أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحالون على طعام المسكين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நாமெல்லாம் இறைவனுடைய அருளால் நாம் இருக்கின்ற, நாம் வசிக்கின்ற நம் இடத்திலிருந்து உண்டு களித்து குளித்து நல்ல ஆடைகள் அணிந்து இறைவனுடைய இல்லத்தில் இறைவனை தொழுவதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மோடு வாழ்ந்த, நம்மோடு பழகிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பலர்கள் இன்றைய கால சூழ்நிலையில் தன்னுடைய வீடுகளை சிலர் இழந்து, தன்னுடைய இருப்பிடங்களை இழந்து, சொத்துக்களை இழந்து, மாற்று ஆடை இல்லாத நிலையிலும் உணவின்றி உறக்கமின்றி தவிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகரத்தில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு அதிலிருந்து மக்கள் மீள்வதற்கு முன்பாகவே தென் மாவட்டங்களில் கடும் மழை பொழிந்து வெள்ளம் ஏற்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் தவித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் எல்லாம் தொலைக்காட்சியின் மூலமாக பார்த்தோம்.
அன்பானவர்களே, தென்பகுதி மாவட்டம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்களில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த நாற்பது லட்சம் மக்களுக்கும் ஏதாவது ஒன்று செய்திட வேண்டும். அவர்களுக்கு இருப்பிடத்தை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய பசியை போக்கும் விதத்திலும் அவர்கள் அணிந்து கொள்வதற்கு மாற்று ஆடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் விஷயத்திலும் நாம் உறுதுணையாக இருப்பது நம் மீது கடமை. அது மார்க்கம் நமக்கு கடமையாக்கி தந்த விஷயம் என்பதை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் செயல்படணும். அவர்களுக்கான நமக்கான பங்களிப்பு, அவர்களுக்கு நாம் அளிக்கக்கூடிய பங்களிப்பு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. மாநில அரசு மத்திய அரசிடம் நிதி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மக்களாகிய நாம், குறிப்பாக முஸ்லிம்களாகிய இருக்கக்கூடிய நாம், முஸ்லிம்களுக்கும் சரி முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கும் சரி எப்படியெல்லாம் உதவிட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். முதலில் மக்கள் பாதிப்படைந்தால், சிரமத்தில் இருந்தால், கஷ்டத்தில் துன்பத்தில் உழன்று கொண்டிருந்தால் நம்முடைய முதல் கடமை அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பழகிய மக்களாக இருக்கலாம், நெருங்கிய உறவாக இருக்கலாம், எப்போதோ நாம் சந்தித்த மனிதனாக இருக்கலாம், அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக யாராக இருந்தாலும், பார்த்திடாத மனிதர்களாக பேசிடாத மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது நம் மீது முதல் கடமை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், துன்பத்தில் சிக்கி இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் ஆறுதல் சொன்னால் துன்பம் அடைவதனால் அந்த மனிதன் எந்த நன்மையை பெறுவானோ அது போன்ற நன்மையை ஆறுதல் சொல்பவனும் பெறுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிரமத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு பொறுமையையும் ஆறுதலையும் ஒரு மனிதன் சொன்னால் நாளை மறுமை நாளில் அந்த அடியானுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சங்கை எனும் ஆடையை அணிவிப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆறுதல் சொல்வது நம்முடைய முதல் கடமை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக வஹி இறங்கிய சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகளார் முதல் முதலாக பார்த்த தருணத்தில் ஒரு விதமான நடுக்கம் அவர்களுக்கு ஏற்பட்டது. பயத்தில் அவர்கள் இருந்தார்கள். தன்னுடைய அன்பு மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் இந்த செய்தியை, இந்த பயத்தை, இந்த அச்சத்தை தெரிவித்த போது ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிக்கு ஆறுதல் சொன்னார்கள் என்கிற செய்தியை புகாரியில நாம பார்ப்போம். ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, நபியே நாயகமே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹு தஆலா உங்களை இழிவுபடுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு, நலிந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். யாராவது கஷ்டப்பட்டால், துன்பப்பட்டால் அவர்களுடைய துன்பங்களை நீங்கள் சுமக்கிறீர்கள். யாராவது உங்களிடத்தில் விருந்தாளியாக வந்தால் அவர்களை நீங்கள் உபசரிக்கிறீர்கள். அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹு தாலா உங்களை இழிவுபடுத்த மாட்டான் என்பதாக ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை, நபியிடத்தில் இருந்த நல்ல குணங்களை எடுத்து சொல்லி ஆறுதல் படுத்திய செய்திகளை ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான் என்கிற அந்த வாசகம் இருக்கிறது. அன்பானவர்களை, நாம சிந்திக்க வேண்டும். சிரமத்தில் இருப்பவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கின்ற பாடம் என்றாலும், இன்னொரு வகையில் சிரமத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை இழிவுபடுத்த மாட்டான் என்கிற விஷயத்தையும் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது நமக்கான கடமை, சிரமத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் மீண்டு வருவதற்கு என்ன வழியோ அந்த வழியை நாம் அவர்களுக்கு வழிகாட்டிட வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள், மஸ்ஜிது நபவி பள்ளிவாயலுக்கு. அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவலையோடு அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். தொழுகை இல்லாத நேரத்தில் அங்கே அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பதை கண்ட நபிகளார் இந்த நேரத்தில் இங்கே உங்களை பார்க்கிறேன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், கடுமையான துயரமும் கஷ்டமும் கடனும் தான் என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது, ரொம்ப நான் சிரமத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபு உமாமா, நான் உனக்கு சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன், அந்த வார்த்தைகளை நீ சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உம்முடைய துயரத்தை அகற்றுவான், உம்முடைய கடன் பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான். அதை நீங்க என்ன செய்யணும்? காலையிலும் அந்த வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும், மாலை நேரத்திலும் அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல வேண்டும், ஓத வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவலோடு, யா ரசூலுல்லாஹ், அதை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்டபோது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸலி வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்லி வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹரிர் ரிஜால். இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள் ஓத ஓத அவருடைய துன்பத்தை அகற்றினான், அவர்களுடைய கடனை தீர்த்தான் என்பது வரலாறு. அப்ப ஒரு மனிதன் ஒரு பிரச்சனையில் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நாம என்ன செய்யணும்? அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அந்த கவலையில் இருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அவனுடைய உடலில் காயம்பட்டிருந்தால் மருந்திட வேண்டும். மாற்று உடை இல்லாமல் இருந்தால் மாற்று உடையை அவனுக்கு கொடுத்து உதவ வேண்டும். வெளியூர் வாசியாக இருந்தால் அவர் வெளியூர் செல்வதற்குண்டான ஏற்பாட்டை நாம் செய்து கொடுக்க வேண்டும். பசியோடு இருந்தால் உணவளிக்க வேண்டும். தாகத்தோடு இருந்தால் தண்ணீர் கொடுத்து அவர்களுக்கு உதவிட வேண்டும். அப்ப முதல்ல அவருக்கு எது தேவையோ அந்த முதலுதவியை செய்து அவர்களை மீண்டு வருவதற்குண்டான ஏற்பாட்டை செய்வதற்கிறதே, அது நம்முடைய இரண்டாவது கடமை. மூன்றாவது, சிரமத்தில் இருப்பவர்கள் நமக்கு ஏன் இப்படி ஏற்பட்டது என்கிற மன உளைச்சலில் அவர் இருப்பார். அந்த மன உளைச்சலிலிருந்து அவரை நாம் மீட்டெடுப்பது நம்முடைய கடமை. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் எல்லா மக்களுக்கும் வழிகாட்டி இருக்கிறார். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கும்.
எல்லா மக்களுக்கும் வழிகாட்டக்கூடிய நூலாக குர்ஆன் என்பது இருக்கிறது. இது ஒரு பொது முறை. இந்த குர்ஆனிலே சூரத்துல் கஹ்ஃபில் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் அழகான ஒரு செய்தியை, ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத்தருகிறார். அதில் அல்லாஹ் சொல்றான், நபிக்கு சொல்கிறான், இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான நிஅமத்துகளை வழங்கியிருந்தார். ஏராளமான நிஅமத்துகளை வழங்கியிருந்தான். என்ன நிஅமத்து? இரண்டு திராட்சை தோட்டங்களை ஒருவருக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். அந்த திராட்சை தோட்டங்களை சுற்றிலும் மரங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்தார். பேரித்த மரங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த தோட்டத்திற்கும் அந்த மரங்களுக்கும் இடையிலே தானிய வயல்களை அல்லாஹு தாலா உருவாக்கி கொடுத்தான். அந்த இரண்டு தோட்டங்களுக்கு மத்தியிலே நதியை அல்லாஹு தாலா ஓட வைத்தான். இன்னும் பல கனி வர்க்கங்களை அந்த தோட்டத்திலே அல்லாஹு தாலா உற்பத்தி செய்து கொடுத்தான். என்னவெல்லாம் அல்லாஹ் செய்து கொடுத்தான் பாருங்கள். ஆனால் அந்த மனிதன் தன்னுடைய நண்பனிடத்திலே பேசுகின்ற போது எப்படி பேசினான் தெரியுமா? உன்னை விட பொருளாதாரத்தில் நான் மேன்மையானவன் என்று கர்வத்தோடு சொன்னான். மக்களில் உன்னை விட நான் சிறப்பானவன் என்று பெருமையோடு அவன் பேசினான். இன்னும் சொன்னான், நான் பார்க்கின்ற இந்த தோட்டங்கள், நான் பார்க்கின்ற இந்த மரங்கள், நான் பார்க்கின்ற இந்த நதிகள், நான் பார்க்கின்ற இந்த தானிய வயல்கள், இன்னும் இருக்கிறதே கனி வர்க்கங்கள், இவைகளெல்லாம் ஒரு பொழுதும் அழியாது, மறுமை நாளும் வராது. மறுமை நாள் வரும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அந்த நேரத்தில் வந்த இறை தூதர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இவன் சொல்கிறான் மறுமை நாள் வராது. ஒருவேளை மறுமை நாள் வந்தாலும் கூட இந்த உலகத்தில் நான் பெற்ற இந்த இன்பங்களை விட பெரும் இன்பத்தை அப்பொழுதும் நான் பெறுவேன் என்பதாக இருமாப்போடு அந்த மனிதன் சொன்னான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறார். முடிவில் என்ன ஆனது? எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா அழித்தொழித்தான்.
ஏன் அழித்தொழித்தான் தெரியுமா? இந்த செல்வங்களை பெற்ற மனிதன் தன்னுடைய நண்பனிடத்திலே இவைகளை பேசுகிறானே, அதை கேட்டுக்கொண்டிருந்த நல்ல மனிதன், நல்ல நண்பன் இவனுக்கு புத்தி சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன்னை மண்ணிலிருந்தும் விந்திலிருந்தும் அழகான படைப்பாக படைத்தானே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தானே இவ்வளவு செல்வங்களை, செழிப்புகளை, தோட்டங்களை, மரங்களை, தானிய வயல்களை, பழங்களை, கனி வர்க்கங்களை தந்தான். நீ இதை வைத்து பெருமை அடிக்கிறாயே, இறைவனை மறந்து வாழ்கிறாயே, மறுமையே வராது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, மறுமை வந்தாலும் கூட இந்த உலகத்தில் பெற்ற இன்பத்தை விட பெரும் பாக்கியவனாக நான் ஆகுவேன் என்று முடிவு செய்து பேசுகிறாயே. அல்லாஹ் தந்த நிஅமத்தை நினைக்கின்ற போது நீ என்ன சொல்லியிருக்க வேண்டும்? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், லா குவத்த இல்லா பில்லாஹ். இது அல்லாஹ் எனக்கு தந்த நிஅமத், என்னுடைய திறமையால் கிடைத்தது அல்ல. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நான் எதையும் செய்திட முடியாது என்றல்லவா நீ சொல்லியிருக்க வேண்டும் என்று நல்ல மனிதன் எடுத்து சொன்ன போதும் இவன் ஏற்க மறுத்தான். கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய செல்வங்களை அழித்தொழித்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இறைவனை மறந்து மக்கள் வாழும் போது, இறைவன் தந்த நிஅமத்திற்கு மக்கள் நன்றி செலுத்த மறுக்கின்ற போது, பெருமை அடிக்கின்ற போது அல்லாஹ் அந்த செல்வத்தை அழித்தொழிப்பான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தரும் பாடம். இந்த வெள்ளங்களில் வீடுகள் இடிந்து விழுவதை நாம பார்க்கிறோம். நாலு பேருக்கு உதவி செய்த கரங்கள் பிறருடைய உதவியை எதிர்பார்த்து நிற்பதை நாம பார்க்கிறோம். துணிக்கடை வைத்து மற்றவர்களுக்கு துணி விற்ற மனிதன் மாற்று ஆடை இல்லாமல் துணி இல்லாமல் நிற்கும் காட்சிகளை நாம பார்க்கிறோம். அல்லாஹ் நினைத்தால் புயலை உருவாக்கித்தான் மழை பொழிய வைப்பான் என்பது அல்ல, அவன் தேவையற்றவன். புயல் உருவாகாமலே, அதற்குரிய அறிகுறிகள் எதையும் வெளிப்படுத்தாமலே அல்லாஹுவால் பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்த முடியும் என்பதற்குண்டான அத்தாட்சிகளாக தென் மாவட்டங்களில் பொழிந்த மழைகளை பார்த்து நாம் பாடம் கற்க வேண்டும். அன்பானவர்களே, இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் உண்டான சென்டிமீட்டர் மழை ஒரு இடத்தில் பொழிந்தால் இந்த இடத்தில் வாழக்கூடாது, வசிப்பதற்குண்டான இடமாக இது இல்லை. இங்கே வசிப்பவர்கள் உயிரை பாதுகாப்பதற்காக, உடைமைகளை பாதுகாப்பதற்காக எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து புறப்படுங்கள் என்று அவர்களுக்கு அறிவிப்பு செய்யப்படும். எப்போ? இருபது அல்லது இருபத்தி ஐந்து அளவு சென்டிமீட்டர் மழை ஒரு இடத்தில் பொழிந்தால். காயல்பட்டினத்தில் ஒரே நேரத்தில் தொண்ணூறு சென்டிமீட்டர் மழை பொழிந்தது என்பதாக அறிவிப்பு செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பெரும் மழை எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை அங்கே காட்டுகிறான். மனிதன் நினைக்கிறான், எனக்கு செல்வம் செழித்திருக்கிறது, என்னை யாரும் அசைத்திட முடியாது என்று மனிதன் நினைக்கிறான். என்னுடைய ஆற்றல் என்ன என்று பெருமையாக அவன் தன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறான். என்னால் எதையும் சாதித்திட முடியும் என்று மனிதன் துடிக்கிறான். தொழில்நுட்பத்தில் உலகம் மேலோங்கி நிற்கிறது, விஞ்ஞானத்தில் உயர்ந்து நிற்கிறது என்று மனிதன் பெருமைப்பட பேசுகிறான். அந்த விஞ்ஞானம் மழை எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியவில்லை, எவ்வளவு பொழியும் என்று தீர்மானிக்க முடியவில்லை. புயல் வந்தால் மழை வரும் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்க, புயலே இல்லாமல் பெருமழையை அல்லாஹுவால் இறக்கிட முடியும் என்கிற விஷயத்தை தென் மாவட்டத்தில் பொழிந்த மழை மனிதனுக்கு நறுக்கென்று கொட்டுகிறது. என்னால் எல்லாம் முடியும், உனக்கு கொடுக்கப்பட்ட அறிவும் அது சிறிய அளவுதான் என்பதை அல்லாஹு தஆலா மனிதனுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். பாதிக்கப்பட்ட மனிதன் அவன் துயரத்தில் அவன் இருந்து கொண்டு அவன் உடைந்து விடக் கூடாது என்பதற்காக அவனுக்கு நாம் சொல்ல வேண்டும், இறைவனை மறந்து வாழுகின்ற போது இறைவன் இது போன்ற சோதனைகளை கொடுப்பான். அதை நாம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹு தஆலா நமக்கு நல்வாழ்க்கையை தருவான். இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, சிரமத்திற்கு பின்பு ஒரு இன்பம் உண்டு என்கிற அந்த சத்திய வார்த்தையை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்வது நம் மீது கடமை என்பதை நாம் புரியணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் சிரமத்திலிருந்து வெளிவருவதற்கு நம்மால் முடிந்த எல்லா விதமான உதவிகளையும் நாம செய்யணும். முலர் கூட்டத்தார்கள் நபியை தேடி வருகிறார்கள். இவர்கள் முஸ்லிம்களும் அல்ல, முஸ்லிம்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள். பத்ரு களத்திலே, உஹது களத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக நின்றவர்கள்.
கடும் பஞ்சத்தின் காரணமாக நபியை நாடி வந்த நேரம் அந்த கூட்டத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த தருணத்திலே அவர்கள் முகம் வாடியது. சஹாபாக்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த வாடி வதங்கி இருக்கும் இந்த மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த மக்கள் உடைகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள், பொருள்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள், பணம் காசுகளை அள்ளி வந்து கொடுத்தார்கள். அன்பானவர்களே, அது குவியல் குவியலாக நபிக்கு முன்னால் வைக்கப்பட்ட பின்புதான் நபியினுடைய முகமே மலர்ச்சி அடைந்தது என்பதை ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். சிரமத்தில் இருப்பவர்கள் முஸ்லிம்களாக இருந்தால்தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அவர்கள் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அப்படி என்றால் முஸ்லிம்கள் சிரமத்தில் இருந்தால் அவர்களை மீட்டெடுப்பது நமக்கு எவ்வளவு கடமை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பொழுது கவலையோடு அபூபக்கர் நாயகத்திடத்திலே பேசினார்கள். நம்மிடத்தில் மட்டும் பணம் இருந்தால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விலைக்கு வாங்கிவிடலாமே, அடிமையாக உமையாவிடத்தில் சிக்கி பெரும் சிரமத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், கடுமையாக தாக்கப்படுகிறார்கள் என்று தன்னுடைய ஆதங்கத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். அபூபக்கர் நாயகம் ஒரு நாள் பொழுது உமையாவிடத்திலே சென்று, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கான விலையை மட்டும் நீ சொல், நான் அவர்களை விலைக்கு வாங்க வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது உமையா ஒரு பெரும் தொகையை விலையாக சொன்னான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பேரம் பேசவில்லை. அங்கே அவன் சொன்ன தொகையை கொடுத்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கரம் பிடித்து அவர்களை அழைத்து வரும் அந்த நேரத்தில் உமையா சொன்னான், அபூபக்கரே, நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள், நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள். இந்த பிலாலுக்காக இவ்வளவு தொகை நீங்கள் கொடுத்து ஏமாந்து விட்டீர்கள். ஒரு காசு நீங்கள் கொடுத்திருந்தாலும் பிலாலை உங்களிடத்தில் நான் ஒப்படைத்து இருப்பேன் என்பதாக உமையா சொன்னபோது சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உமையாவே, நான் ஏமாறவில்லை, நீதான் ஏமாந்திருக்கிறாய். நீ என்ன தொகை சொன்னாயோ அதை விட பன்மடங்கு அதிகமாக நீ சொல்லி இருந்தாலும் நான் உனக்கு கொடுத்து பிலாலை மீட்டு இருப்பேன் என்பது உனக்கு தெரியுமா?
என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து வந்தார்கள் நபியிடத்திலே. நபியிடத்தில் வந்தபோது அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ இந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி விடுதலை செய்கிறேன் என்று அறிவிப்பு செய்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பானவர்களே, நம்முடைய உறவுகள், நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள், நம்மோடு வசிக்கக்கூடிய மக்கள் இன்று கடுமையான துயரத்தில் மூழ்கி இருக்கிறார்கள், வெள்ளத்தால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மால் ஆன பொருளாதார உதவியை செய்வது நம் மீது கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல, ஆறுதல் கூறும் மனிதனுக்கு, சிரமத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதுபோன்ற நன்மை கிடைக்கும் என்றார்களே நபிகளார். அந்த நன்மையை நாம் பெறுவதற்கும் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்களே, நீங்கள் சிரமத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களை இழிவுபடுத்த மாட்டான் என்று சொன்னார்களே. நாம் வாழும் காலத்திலும் இம்மையிலும் மறுமையிலும் ரப்பால் இழிவுபடுத்தப்படாமல் இருப்பதற்காக நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தவர்கள் பண உதவி செய்யுங்கள், இயன்றவர்கள் அரிசி போன்ற சாதனத்தை கொண்டு வந்து கொடுங்கள். அது மளிகை ஜாமானாக இருந்தாலும் சரி. அதுபோல ஆடைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அது புத்தாடையாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை அப்படின்னு சொன்னா கிழியாத, நலிந்து விடாத, மோசமாக இல்லாத, நல்ல முறையில் உடுத்துவதற்குண்டான ஆடையாக இருந்தால் அந்த ஆடையையாவது அவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்காத வரைக்கும் அதனுடைய நன்மையை பெற முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். நாம் எந்த ஆடையை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அணிவோமோ அந்த ஆடையை கொடுக்க வேண்டும். நாம் எந்த அரிசியை வாங்கி சமைத்து மகிழ்ச்சியாக உண்போமோ அந்த அரிசியை அவர்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். எந்த மளிகை ஜாமானை, எந்த பொருட்களை நாம் வீட்டில் பயன்படுத்துகிறோமோ அந்த பொருளை அவர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் அதனுடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான் என்கிற விஷயத்தை கவனத்தில் கொண்டு உங்களால் முடிந்த உபகாரங்களை நீங்கள் செய்யுங்கள். அன்பானவர்களே, தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை இது போன்ற பணிகளை மிகச் சிறப்பாக செய்து வருகிறார்கள். நாம் மற்றவர்களுக்கு பொறுமையையும் ஆறுதலையும் நாம் சொல்கின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் சங்கை என்னும் கண்ணியமான ஆடையை அணிவதாக அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொன்னிருக்கிறார்கள். அந்த கண்ணியமான ஆடையை அல்லாஹ் தருவதற்கு இது போன்ற உதவிகளை, உபகாரங்களை அல்லாஹ் தாலா காரணமாக ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.